வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதீத பாதுகாப்பை தரும், அதீத லக், அதாவது ஒரு மனிதனுக்கு தேவையான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதை நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதீத பாதுகாப்பு தான் இன்றைக்கி முக்கியம். இன்றைக்கி வாழ்கிற வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்ன போனால் கடிக்கும், பின்ன போனால் இடிக்கும் உதைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், எந்த சைடு போனாலும் பார்த்திங்கன்னா துரோகத்தின் உச்சமும் நம்ம கூடயே இருந்து குழி பறிக்கிறக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். காரணம் கலியுகம், ரெண்டாவது போட்டி பொறாமைகள். நான் எல்லாரையும் தப்பு சொல்லலை, ஒன்று ரெண்டு இடத்துல மட்டும் தான் நான் நேர்மையை பார்க்க முடியும். மற்ற இடத்துல எல்லாமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளை சாக்கிறதுக்கு தான் வழி வைக்கிறாங்க. ஸோ அதனால் என்றைக்குமே நல்லதை வந்து நம்ம பார்க்கணும், கெட்டதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம காப்பாற்றுற வந்த சூழ்நிலைகள் நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்ம மிஸ் பண்ணுறோம். போகிறோம், எங்கேயாவது ஒரு இடத்துல தடுத்து நிறுத்தப்படும். ஆனால் அதையும் மீறி போனாக்கா தான் நமக்கு பிரச்சனைகளே வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதீத பாதுகாப்பை தரக்கூடிய ஒரு 3 வகையான வேரை எடுத்து நம்ம தாயத்தில் போட்டு நம்ம இடுப்புலையோ குழந்தைங்களுக்கோ இல்லை எங்கே வேணாலும் கட்டிக்கோங்க. தாய டாலராக கூட போட்டுக்கலாம், வெள்ளியில் போடலாம், காப்பரில் போடலாம், கோல்டில் கூட போடலாம். இது வந்து உலோகம் முக்கியம் கிடையாது, வேர் தான் முக்கியம். நல்ல ஒரு வெள்ளிக்கிழமை எடுத்துக்கோங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூணோட வேர் என்னென்னு கேட்டிங்கன்னா கீழா நெல்லி, நம்ம ரோட்லேயே கிடக்கும் கீழா நெல்லியோட வேர். வேர் எந்த மூலிகை நம்ம வேர் பிடுங்கணும்னு எடுத்தாலும் நசி நசி மூலிகை சாபம் நசி, அவ்வளோதான். நசி நசி மூலிகை பாவம் நசி, இந்த மாதிரி ஒரு 7 தடவை சொல்லிவிட்டு நம்ம அதை அழகாக அப்படி எடுத்துகிட்டு அந்த வேரை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது குப்பை மேனி வேர், அதே மாதிரி எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து அருகம்புல் வேர். இந்த 3 வேரும் தான் பார்த்திங்கன்னா முக்கியம். அருகம்புல் உங்களுக்கு வந்து நவகிரகத்தின் மிகப்பெரிய சக்தியை எடுத்துக்கக்கூடிய சக்தி. கீழாங்கல்லி கிட்டத்தட்ட எல்லா வகையான எப்படி ராஜ உறுப்பாகிய லிவர் அதை வந்து க்யூர் பண்ணுதோ அதே மாதிரி ராஜ தந்திர அதாவது சக்தின்னு சொல்லுவாங்களே அந்த லக்கு ஃபார்முலா கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழாநெல்லி. குப்பை மேனி சொல்லவே தேவையில்லை, அது மிக உலக மகா வசியம். ஸோ மூணையும் கம்பைன் பண்ணி அந்த வேறு அழகாக ஒரு லாக்கெட்டில் உள்ளே போட்டு நல்லா திணிச்சு நீங்கள் சும்மா ஜஸ்ட் ஒரு பச்சை கற்பூரம்குள்ளே வச்சு லாக் பண்ணி அதை நம்ம போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதீத லக், நல்ல ஃபார்முலா. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் நமக்காக கொடுத்தது நம்ம வாசல்லையே குப்பையிலேயே கிடக்கக்கூடிய விஷயந்தான். குப்பைதான் வந்து செந்தாமரை மலைக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் குப்பையில் தான் பார்த்திங்கன்னா பொக்கிஷம் இருக்கும். அதனால் இந்த மூலிகைகள்லாம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த வெள்ளிக்கிழமை எடுத்துகிட்டு நம்ம குலதெய்வத்தை நினச்சிட்டு நம்ம பூஜை ரூமில் வச்சுட்டு இந்த வேலை அந்த வேரை நல்லா கழுவிட்டு மஞ்சள் பூசி சின்னதாக எடுத்தாலே போதுமான விஷயம். அந்த அவ்வளோ வேரையும் உள்ள திணிக்க முடியாது, அவ்வளோ வேரும் தேவையில்லை. இந்த ஆணி வேர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதை மட்டும் லைட்டாக சின்ன செடியாக பார்த்து எடுத்துக்கோங்க. உள்ளே வச்சுட்டு நம்ம லாக்கெட் போட்டு பாருங்கள். அதிர்ஷ்டம், பேரதிர்ஷ்டம், குபேர அதிர்ஷ்டம், குபேர அதிபதிகள், எல்லா வகையான சக்திகளும் வந்து சேரும். ஸோ அதனால் இதுக்கு மந்திரங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, வேறு சில வேர்களுக்கு மந்திரம் உண்டு, சில வேருக்கு மகா தந்திரம் தான். நம்மளுடைய தந்திரம், அதாவது நம்மளோட மன அலைகள் இருந்தாலே போதும். மனம் என்ற தந்தி அலையாய் பாய்ந்து வரும் பொழுது மனத்தந்தியாக எப்படி ஒரு செல்ஃபோன் டு செல்ஃபோன் நம்ம பேசுகிறோமோ அந்த மாதிரி தந்தியை கொடுத்தாலே போதும், அதான் வந்து சக்தியாக மாறும். ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். யார் யாருக்கெல்லாம் போடலாம், எல்லாருமே போடலாம். லேடிஸ், பெண்கள் எல்லாம், லேடிஸ் உங்களுக்கு ஜென்ஸு, குழந்தைங்க எல்லாருக்குமே போடலாம். இதுக்கு தீட்டு துலக்கங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக சூப்பராக இதோடைய இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஒரு லாக்கெட், அதுக்கப்புறம் அதை தூக்கி கடலில் தூக்கி போட்டுட்டு நீங்கள் புதுசாக செஞ்சு போட்டுக்கலாம். எந்த ஒரு தாயத்துங்களுமே வேர்களுமே ஒரு வருஷம்தான் வந்து அதோடைய பவர், புரியுதுங்களா? அதனால் ஒரு வருஷம் கழித்து அழகாக ஒன்று முடிஞ்சிச்சுன்னா அதை வெளியே எடுத்துகிட்டு புதுசாக மாற்றிக்கோங்க. இல்லை கண்டிப்பாக அந்த ஒரு வருஷத்தில் நசுங்கி இருக்கும், என்ன வேணாலும் இருக்கும், அதை நீர்நிலையில் போட்டுட்டு நீங்கள் புதுசாக கூட செஞ்சு போட்டுக்கலாம். மிகவும் அற்புதமான ஒரு சொத்திர தந்திரம். அதனால தான் சித்தர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க, 3 வேர்களையும் வைத்த ஒரு தாயத்து அஷ்டமா சக்திகளுக்கும் கொடுக்கும். அதனால் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இந்த தாயத்தை நம்ம ரெடி பண்ணி போட்டுக்கலாம். மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கவசம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.